Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதுரையில் வாக்குப்பதிவு இயந்திர அறையில் அரசு அதிகாரி விதிமுறைகளை மீறி நுழைந்தது மற்றும் ஆவணங்கள் வைக்கப்பட்ட அறை முத்திரையிடப்படாமல் இருந்தது குறித்தும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரி தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, Viduthalaisiruthaigal கட்சித் தலைவர் tholthirumavalavan, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் மனு அளித்தனர். பின்னர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற 38 தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடைபெற்ற தொகுதிகளிலும் வாக்கு எந்திரங்களின் பாதுகாப்பு குறித்து முழுமையான ஆய்வு நடத்த வேண்டும் என்று கூறினர்.
எதுவுமே செய்ய முடியாது, எதுக்கு இந்த அதிகாரி உள்ளே போகணும்? அந்த அங்கே உள்ளே போய் ஆவணங்களை ஒன்றும் மேனிப்புலேட் பண்ண முடியாதுன்னா போய் ஆவணங்களை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த குறிப்பிட்ட அறைக்கு மட்டும் நீங்கள் சீல் வைக்காமல் விட்டதனுடைய நோக்கம் என்ன? இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாதுன்னா இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. எனவே இதில் ஆழ்ந்த சந்தேகம் இருக்கிறது. குறிப்பாக தபால் வாக்குகளை முறைகேடாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது என்பதையும் நாங்கள் எங்களுடைய மனுவில் சொல்லியிருக்கோம்.
விரிவாக எங்களுடைய புகாரை கொடுத்திருக்கிறோம். நாங்கள் குற்றம் சாட்டுவதே அந்த ஆர்வம் மீதுதான். ஆக அவரே வைத்து விசாரணை செய்வது என்பது சரியாக இருக்காது. குற்றவாளியே விசாரணை நடத்துவது முறையாகவும் இருக்காது என்பது சட்டத்தில் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆகவே முறையான விசாரணை எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.
மதுரையில் நடந்திருக்கிற சம்பவம் மட்டும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே மதுரைக்கு மட்டும் இந்த புலனாய்வு அல்ல, மிச்சமுள்ள 38 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் உள்ள வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றனவா, அவை வைக்கப்பட்டிருக்கிற அறைகளில் முத்திரையிடப்பட்டிருக்கின்றனவா என்பது குறித்தும், அதேபோல் அந்த ஆவணங்கள் வைக்கப்பட்டிருக்கிற அறைகள் அவை முத்திரையிடப்பட்டு பூட்டப்பட்டிருக்கின்றனவா என்பது குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டும். அது குறித்து விரிவான அறிக்கையை இரண்டொரு நாளில் தலைமை தேர்தல் அதிகாரி வெளிப்படையாக பத்திரிகையாளர்களிடையே அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் இப்படி சம்பவம் நடந்திருக்குமா என்கிற சந்தேகம் இப்போது எழுகிறது. இது ஏதோ ஒரு திட்டமிட்ட சதி முயற்சியாக தெரிகிறது. ஆளும் கட்சிகள் இரண்டு கட்சிகள் ஒரே அணியில் இருப்பதால் அதிகாரிகள் அனைவரும், தேர்தல் ஆணைய அதிகாரிகள், மாவட்ட ஆட்சி நிர்வாக அதிகாரிகள் ஆளும் கட்சி தரப்புக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் என்பது தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெளிப்படையாக தெரிந்தது. இப்போது எண்ணிக்கைக்கு முன்னர் அவர்கள் முழுமையான ஒத்துழைப்பு நல்க முயற்சிக்கிறார்கள் என்பது மதுரையிலே வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. எனவே 39 தொகுதிகளிலும் இது தொடர்பான ஆய்வை நடத்த வேண்டும், அறிக்கையை வெளியிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறோம்.
நடந்திருக்கிற பல சம்பவங்கள், நடவடிக்கைகள் ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடைபெறுகிறது. அது தருமபுரியாக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, சிதம்பரம் தொகுதியாக இருந்தாலும் சரி, பல இடங்களில் நடைபெறுவது ஆளுகிற கட்சி திருமா குறிப்பிட்டதைப் போல ரெண்டு ஆளுங்கட்சி, மத்திய ஆட்சி மாநில ஆட்சி ரெண்டும் ஒரே அணியில் இருக்கிறது. மத்தியில் இருக்கிற ஆட்சி மோடி ஆட்சிக்கு ஜனநாயகத்தின் மீது கடுகளவு நம்பிக்கையும் கிடையாது. சர்வாதிகாரத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்ட கட்சி. அந்த கட்சியில் ரெண்டாவது கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து பெட்டியெல்லாம் இருக்குது. 35 நாளைக்கு இது பத்திரமா இருக்குமாங்கிற ஐயப்பாடு இருக்குது.